சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மறைந்த DMDKவோட நிறுவன தலைவர் கேப்டன் Vijaykanth அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ Premalatha Vijayakanth அவர்கள் குடும்ப பென்ஷனுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அது என்ன குடும்ப பென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, DMDKவோட முன்னாள் தலைவர் கேப்டன் Vijaykanth அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மறைஞ்சாரு. கடந்த 25 ஆண்டு தமிழக அரசியல் வரலாறுல ஒரு நடிகராக இருந்து அரசியல் கட்சி தொடங்கி அதுல வெற்றியும் பெற்று ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அளவு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேப்டன் Vijaykanth அவர்கள் தான். கடந்த 2006ஆம் ஆண்டு விருதாச்சலம் தொகுதியில போட்டியிட்டவர் அவர் ஒரே ஒரு எம்எல்ஏவா சட்டமன்றத்தில் நுழைகிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய கட்சியின் செயல்பாடுகள் காரணமாக 2011ஆம் ஆண்டு அதிமுகவோட கூட்டணியில போட்டியிட்டு 41 தொகுதிகளை போட்டியிட்டு எதிர்க்கட்சி தலைவராக முன்னேறாரு. அவருடைய தாக்கம் எந்த அளவு இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட கட்சிகளோட இருதுருவ அரசியலை உடைச்சி 2011ஆம் ஆண்டு திமுகவை ஒரு எதிர்க்கட்சி நிலைக்கு கூட வர முடியாத அளவுக்கு அவர் ஆதிக்கம் செலுத்தினதான் அவரோட வெற்றியாக பார்க்கப்பட்டது. இதுக்கப்புறமா அவரோட உடல்நிலை நல்லா இருந்திருந்தா அவர் பெரிய அளவில் தாக்கம் ஏற்படுத்தியிருப்பாரு. ஆனா அவரோட உடல்நிலை தான் அவருக்கு ஒரு பின்னடைவா அமைஞ்சது. அதனால தான் அவருக்கு கிடைக்க வேண்டிய இடம் கூட தமிழக அரசியல்ல கிடைக்கப்படல அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அவர் மறைஞ்சப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவருக்காக கண்ணீர் சிந்தியது. அதாவது கேப்டன் அவர்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டா இருந்தாலும் சரி, அவரோட வீட்டுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் எங்களை கண்டிப்பா சாப்பாடு வச்சுதான் அனுப்புவாரு அப்படின்னு அவர்களோட நண்பர்களும் கூட பழகியவர்களும் சொல்லியிருக்காங்க. ஒரு சிறந்த மனிதராக ஒரு பணத்து மேலேயோ ஒரு புகழ் மேலேயோ இல்ல ஒரு அதிகாரத்து மேலேயோ எந்த அளவுக்கும் ஆசைப்படாம மக்களுக்காக வாழணும் அப்படின்னு தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் அதுல அர்ப்பணிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ரொம்பவே நல்ல மனிதராகவே இன்னும் கூட தமிழ்நாட்டு மக்கள் நெஞ்சில குடியிருக்காங்க. அப்படிப்பட்ட கேப்டன் அவர்கள் மறைஞ்சு 1.5 ஆண்டு காலத்துக்கு அப்புறமாக இப்போ Premalatha அவர்கள் குடும்ப பென்ஷனுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. குடும்ப பென்ஷன் எப்படி வழங்கப்படும் அப்படின்றதுக்கு ஒரு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த தேர்தலில் ஒரு தோல்வியை தழுவிட்டா அவர் இருந்த காலத்துக்கேற்ப அவருக்கு பென்ஷன் என்பது வழங்கப்படும். இந்த முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு பென்ஷன் வழங்கும் திட்டம் என்பது கடந்த 1977ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கு. இந்த பென்ஷன் தொகை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து வந்து கடந்த ஏப்ரல் மாசத்தோட நிலவரப்படி ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு 35,000 ரூபாய் பென்ஷன் வழங்கப்படுது. அதுவே அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தினருக்கு 17,500 ரூபாய் பென்ஷன் தொகை வழங்கப்படும். மேலும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு ஒரு மெடிக்கல் அலவன்ஸா 1 லட்சம் ரூபாய் தமிழக அரசு வழங்குது. இந்த பென்ஷன் தொகை அப்படிங்கிறது கடந்த 1977ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கு. இது காலத்துக்கேற்ப இந்த தொகை உயர்த்தப்பட்டு கடந்த ஏப்ரல் மாசத்தோட நிலவரப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு பென்ஷன் தொகையாக 35,000 ரூபாய் வழங்கப்படுது. அதுவே அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தினருக்கு 17,500 ரூபாய் வழங்கப்படுது. இதுக்கு முன்னாடி இந்த தொகை வந்து 30,000 ரூபாய் இருந்தது. அதுவே அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தினருக்கு 15,000 ரூபாய் தமிழக அரசால வழங்கப்பட்டது. மேலும் இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆண்டொன்றுக்கு மெடிக்கல் அலவன்ஸா 1 லட்சம் ரூபாய் தமிழக அரசு செலவழிக்குது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவருக்காக பென்ஷன் வாங்கணும் அப்படின்னா தமிழக சட்டப்பேரவையோட செயலர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை வாங்கி அதை ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா தான் அதோடைய ப்ராசஸ் தொடங்கப்படும். மேலும் ஒருவர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும்போது மீண்டும் எம்எல்ஏ ஆகிட்டாரு அப்படின்னா அந்த பென்ஷன் அமௌண்ட் இடைக்காலமா நிறுத்தப்படும். மேலும் அவர் வந்து அடுத்த எலெக்ஷன் ஒருவேளை தோத்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் அந்த பென்ஷன் அமௌண்ட் அவருக்கு திரும்ப கிடைக்கும். இந்த இடைக்காலத்துல அவருக்கான சம்பளம் என்பது அவருக்கு வழங்கப்பட்டு வரும். இந்த குடும்ப பென்ஷன் வாங்கும் நடைமுறையில பாத்தீங்கன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் இறந்து ஒரு வருட காலத்துக்குள்ள அவங்க அந்த அப்ளிகேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா Vijaykanth அவர்கள் இறந்து 1.5 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டோம்னா அதற்கு உரிய விளக்கங்களை கொடுத்து அந்த காரணத்தை ஒருவேளை அரசாங்கம் ஏத்துக்குச்சு அப்படின்னா அவருக்கு அந்த பென்ஷன் என்பது கொடுக்கப்படும். இந்த 2006 சட்டமன்ற தேர்தலில் அவர் விருதாச்சலம் தொகுதியில போட்டியிட்டு 40.49% வாக்குகளை பெற்றார். இதுக்கப்புறம் 2011 தேர்தலில் அவர் ரிஷிவந்தியம் தொகுதியில போட்டியிட்டு 53.19% வாக்குகளை பெற்றிருந்தார். இதுக்கடுத்து 2016 உளுந்தூர்பேட்டை தொகுதியில போட்டியிட்ட அவர் தோல்வியை பெற்றார். இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பென்ஷன் வழங்கும் இந்த திட்டமானது தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இடைக்காலத்தில் யாராவது எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்பரா இந்த பென்ஷன் தொகையானது நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படும். மேலும் அவர்கள் தோத்ததுக்கு அப்புறமா தான் மீண்டும் அந்த பென்ஷன் தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு ரொம்பவே ஒரு டிசிப்ளின்டு ஃபார்மேட்ல தான் இந்த பென்ஷன் தொகையானது வழங்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.